வணக்கம் மகளே. காலை 5 மணிக்கு உறக்கம் கலைந்துவிட தூக்கம் வராமல் புரண்டு படுத்த போது மொபைல் ஃபோன் ஒலித்தது. இந்நேரத்துக்கு யார் ஃபோன் செய்கிறது என பதபதைப்புடன் எழுந்து மொபைலை எடுத்தால் என் நண்பன் பரமேஸ்வரன் என்னும் பரமுவின் அழைப்பு. எதுக்கு இந்நேரம் ஃபோன் செய்கிறான்? உடம்புக்கு ஏதாவது? அதற்குள் 100 சிந்தனைகள் எனக்குள். ஹலோ என்ற என் குரலை தொடர்ந்து, அங்கிள் நான் சுரேஷ் பேசுகிறேன். வந்து அப்பா இறந்துட்டார் அங்கிள் என்றான் கலங்கிய குரலில். ஒரு நொடி இதயமே நின்றுவிட்டது. ஏய் என்னப்பா சொல்கிற? நேற்று சாயந்தரம்தான் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம், அப்போ கூட நல்லா தானே இருந்தான். ஆமாம் அங்கிள், ராத்திரி வழக்கம் போல் சாப்பிட்டுட்டு தூங்க போனார். காலையில் ஒரு 3 மணி இருக்கும். அம்மாவை எழுப்பி சுடு தண்ணீர் கொடு, நெஞ்சு எரியிற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அம்மாவும் தண்ணி எடுத்துட்டு வந்து பார்த்தப்போ உடம்புல எந்த அசைவும் இல்லை. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம். உயிர் பிரிந்து 1 மணி நேரம் ஆச்சுன்னு டாக்டர் சொன்னார் என்று சொல்லி தேம்பி தேம்பி அழுதான் சுரேஷ். இதோ வரேன்பா என்று ஃபோனை வைத்து கட்டிலில் அப்படியே சரிந்தேன். மனசு படபடவென இருந்தது. இந்த நேரத்துக்கு யாருங்க ஃபோனில் என்றபடி எழுந்த என் மனைவி என் கண்களில் வழியும் கண்ணீரை கண்டு அதிர்ந்து, ஐயோ யாருக்கு என்னாச்சு என்று என்னை உலுக்கினாள். என் நண்பன் பரமு ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டானாம். இப்போதான் அவன் மகனுடைய சுரேஷ் ஃபோன் செய்து சொன்னான் என்றேன். அட பாவமே, நம்பவே முடியலை. நல்லவங்களை கடவுள் விட்டு வைக்க மாட்டானோ என்று புலம்பினாள். ஒரு வழியாக மனதை திடப்படுத்தி கொண்டு காலை கடன்களையும் முடித்து கிளம்பினேன். என் மனைவியை அழைத்து, நான் கிளம்பி போகிறேன், நீ கொஞ்ச நேரம் கழித்து ரம்யாவை காலேஜுக்கு அனுப்பிட்டு ஆட்டோவில் வந்துரு என்று சொல்லி பரமு வீட்டுக்கு பைக்கில் கிளம்பினேன். வண்டியை ஓட்டவே என்னால் முடியவில்லை. என் கட்டுப்பாட்டை மீறி கண்ணீர் வழிந்தது. ஆனால் அந்த துக்கத்திலும் பரமுவுக்கு நான் கொடுத்த 2 லட்சம் ரூபாய் நினைவுக்கு வர, ஒருவேளை மகனிடம் சொல்லியிருப்பானோ? சொல்லியிருக்க மாட்டான். மகன் மனைவிக்கு தெரியாமல் தானே என்னிடம் கடன் வாங்கியிருந்தான். சே சே, என் உயிர் நண்பன் மௌனமாக கிடக்கிறான். நான் காசை பற்றி நினைக்கிறேனே, நான் ஒரு கேடு கெட்ட ஜென்மம் என்று என்னை நானே திட்டியும் கொண்டேன். அதற்குள் பரமுவின் வீடும் வந்துவிட்டது. சிலர் ஷார்மியா பந்தல் கட்டியபடி இருக்க, இன்னும் சிலர் ஆட்கள் உட்காருவதற்கு நாற்காலிகளை இறக்கியபடி இருந்தனர். சங்கு சத்தம் ஒலிக்க ஆரம்பித்தது. பொழுதும் நன்றாக விடிந்தது. ஆட்களும் வரவும் துவங்கினார்கள். கண்ணாடி பேழையில் பரமுவை வைத்து கொண்டிருந்தனர். வாசலிலேயே என்னை பார்த்து ஓடி வந்த சுரேஷ் கட்டி பிடித்து, அங்கிள், அப்பா அப்பா என வார்த்தைகள் வராமல் கதறினான். அழாத சுரேஷ், நீ ஆம்பளை புள்ள, தைரியமாக இருக்கணும். ஊரில் இருக்கிறவங்களுக்கு ஃபோன் செய்து விஷயத்தை சொல்லிட்டியா? இனி நடக்க வேண்டிய காரியத்தை பார்க்க வேணாமா? அழாத என்று அவனுக்கு ஆறுதல் சொல்லி உள்ளே போய் பரமுவை நான் வெறித்து பார்த்தேன். வாடா ராகவா என்று படுத்துக்கொண்டே என்னை பார்த்து சிரிப்பது போல இருந்தது. அண்ணே, உங்கள் நண்பரை பார்த்தீங்களானே, நம்மளை இப்படி ஏமாத்திட்டு போயிட்டாரேனே என்று கதறினாள் அவன் மனைவி. அவளுக்கு ஆறுதல் கூறி வெளியில் வந்து நாற்காலியில் உட்கார்ந்திருந்தேன். என் நினைவுகள் பின்னோக்கி பறந்தது.
பரமுவும் நானும் கல்லூரியிலிருந்து இணைப்பிரியா தோழர்கள். பிஎஸ்சி, எம்எஸ்சி, எம்ஃபில் எனும் மேலும் மேலும் படித்து கல்லூரியில் பேராசிரியரானான் பரமு. நான் கல்லூரி படிப்பு முடித்ததும் சர்வீஸ் கமிஷன் எழுதி அரசு அலுவலரானேன். ஒரு வழியாக இருவருமே ரிட்டையராகி 2 ஆண்டுகள் ஆகின்றன. வேலை பார்க்கும்போது பணி நிமித்தம் காரணமாக இருவருக்கும் தொடர்பு இல்லாமலும் போனது. பரமுவுக்கு இலக்கியத்தில் நல்ல ஈடுபாடு. கதை, கவிதை என்று எல்லா பத்திரிகைகளிலும் கொடிகட்டி பறந்தான். அவன் படைப்புகள் வராத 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 வார இதழ்களே இல்லை. ஒரு பத்திரிகை ஆஃபீஸில்தான் அவன் விசாலத்தை வாங்கி அவனை போய் பார்த்து மீண்டும் எங்கள் நட்பை புதுப்பித்து கொண்டேன். கடந்த 2 ஆண்டுகளாக நாங்கள் சந்திக்காத நாட்களே இல்லை. தினமும் மாலை 5 மணிக்கு இருவரும் சிவன் பார்க்குக்கு வந்து விடுவோம். கல்லூரி கால நினைவுகள், திருமணம், குழந்தைகள், அவர்களின் படிப்பு, அரசியல் என்று 7 மணி வரை பேசிய பின்பு காலார நடந்து ரோட்டுக்கடையில் டீயை குடித்துவிட்டு விடைபெறுவோம். 3 மாதங்களுக்கு முன்பு ஒரு நாள் மிகவும் சோர்வாக இருந்தான் பரமு. என்னடா ரொம்ப டல்லா இருக்க, உடம்புக்கு முடியலையா என்றேன். அதெல்லாம் நல்லா தான் இருக்கு, மனசு தான் சரியில்லை என்றான். என்னாச்சு என்றேன். என் மகளை பொண்ணு பார்த்துட்டு போனேன்னு சொன்னேன்ல, அவங்க கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்க. அட பாவி, இவ்வளோ நல்ல விஷயத்துக்கா மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க, ஏன் உனக்கு மாப்பிள்ளையை பிடிக்கலையா என்றேன். மாப்பிள்ளையும் எனக்கு பிடிச்சிருக்கு, என்னுடைய பொண்ணையும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. எல்லாமே தயார் செய்திடலாம். ஒரு 2 லட்சம் ரூபா பற்றாக்குறையாக இருக்குது. இதுக்காக நல்ல இடத்த விடவும் மனசு இல்லை. 10 பவுனை குறைச்சி பின்னால் போடுறோன்னு மாப்பிள்ளை வீட்டில் சொல்லுவோம்னு என் மனைவி சொல்கிறா. இவ்வளவு சம்பாதிச்சு 2 லட்சம் ரூபாய்க்கு போய் அவங்க கிட்ட தவணை கேட்கறது கௌரவ குறைச்சலாக இருக்குது. அதான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் என்றான். இத்தனை வருஷமாக உயிருக்கு உயிராக பழகுறோம், எங்கிட்ட கேட்கணும்னு ஏண்டா உனக்கு தோணலை என்றேன் கோபமாக. இல்லடா, உங்ககிட்ட அவ்வளோ பணம் இருக்குமான்னு எனக்கு தெரியலையே என்று இழுத்தான். என் பொண்ணு கல்யாணத்துக்கு கொஞ்சம் பணம் போட்டு வச்சுருக்கேன் ஃபிக்ஸட் டெபாசிட்டா, அதுலேருந்து ஒரு 2 லட்சத்தை எடுத்து உனக்கு நான் தரேன், முடிஞ்சப்போ நீ திருப்பி கொடு சரியா என்று சொன்னதுதான் அவனுடைய முகத்தில் சிரிப்பே வந்தது. ரொம்ப தேங்க்ஸ்டா, சீக்கிரமே திருப்பி கொடுத்துறேன் என்றான். அவன் சொன்னான். இன்று அவன் இல்லை, பணமோ கேள்விக்குறியாகிவிட்டது. ஒரு வழியாக பரமுவின் இறுதி சடங்குகளும் முடிந்து நானும் என் மனைவியும் வீட்டுக்கு வந்து குளித்து சாப்பிட இரவு 9 மணி ஆகிவிட்டது. தூக்கம் வரவில்லை. டிவி பார்க்கவோ புத்தகம் படிக்கவோ பிடிக்கவே இல்லை. பரமுவின் இழப்பு மனதை மிகவும் பாதித்தது. என்னங்க, உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா? வந்து நீங்கள் கொடுத்த அந்த 2 லட்சம் ரூபா என்ன ஆச்சு என்றாள். அதான் எனக்கும் புரியல. மனைவி மக்கள் கிட்ட சொன்னானா இல்லை டைரியில் எழுதி கிழுதி எதாவது வச்சிருக்கானான்னு தெரியலையே. பார்க்கலாம், பரமு என்ன ஏமாற்ற மாட்டான், என் நம்பிக்கை இருக்கு என்றேன். எப்படியும் என் பணம் என்கிட்ட வந்து சேர்ந்துரும், நீ மனசை போட்டு குழப்பிக்காம தூங்கு என்று அவளை அனுப்பிவிட்டு ஹாலில் தூங்காமல் நான் உட்கார்ந்திருந்தேன். 2 நாட்கள் தொடர்ந்து பரமு வீட்டிற்கு சென்று அவன் மனைவி மகளுக்கு ஆறுதல் சொல்லியும் வந்தேன்.
மூன்றாம் நாள் அங்கே போன போது சுரேஷ் மட்டும் தனியாக உட்கார்ந்திருந்தான். என்னப்பா, சொந்தக்காரங்க எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்களா என்றேன். போயிட்டாங்க அங்கிள், இனி காரியத்துக்கு தான் வருவாங்க என்றான். சரி சுரேஷ், அப்பா எங்கேயாச்சும் கடன் வாங்கியிருக்கானா, எதுவும் டைரி கீரி ஏதாவது எழுதி வச்சிருக்கானா என்றேன். இல்லை அங்கிள், டைரியில் அப்படி எதுவுமே இல்லை என்றான். அப்படி வாங்கியிருந்தா கூட எங்ககிட்ட அப்பா சொல்லியிருப்பாரே, பேங்கில் கொஞ்சம் பணம் இருக்குது, அம்மாவுக்கு பென்ஷன் வரும், அப்பா இல்லாததை தவிர வேறு எந்த குறையுமே அவர் எங்களுக்கு வைக்கலை என்று கூறி தேம்பி தேம்பி அழவும் ஆரம்பித்தான். எனக்கு தர்ம சங்கடம் ஆகிவிட்டது. அவனுக்கு ஆறுதல் சொல்லி கிளம்பி விட்டேன். வீட்டிற்குள் நுழைந்ததுமே என் மனைவி ஓடி வந்து, என்னங்க சுரேஷ் கிட்ட கேட்டீங்களா, பணத்தை எப்போ கொடுப்பானாம் என்றாள் பதப்படத்துடன். நான் மௌனமாக தலை குனிந்தேன். என்னங்க நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், பதிலே பேசாமல் இருந்தால் என்ன அர்த்தம் என்றாள். என்னத்தை சொல்ல சொல்கிற, எங்கள் அப்பா யார்கிட்டையும் கடன் வாங்கலை, வாங்கினா எங்ககிட்ட சொல்லியிருப்பான்னு சொல்கிறான். சரி, அவன் அப்படி சொன்னால் நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டியது தானே. அன்னைக்கு நீங்கள் கேட்டப்பவே மறுத்திருக்கணும். ஒரு பொண்ணோட கல்யாணம் தடப்படக்கூடாதுன்னு ஃபிக்ஸட் டெபாசிட்டிலிருந்து எடுத்து கொடுக்க சம்மதிச்சேனே, என் புத்தியை செருப்பாலே அடிக்கணும். முழுசாக 2 லட்சம் ரூபாய் போயிடுச்சே. செத்து போனவர் எழுந்து வந்து பணத்தை கொடுத்துடவா போறாரு நினச்சிக்கிட்டே இருங்க, எல்லாம் என் தலையெழுத்து என்று புலம்பியவளை குற்ற உணர்வுடன் பார்த்தேன். தொடர்ந்து வந்த நாட்களும் எனக்கு ரணமாகவே இருந்தது. அன்று மதியம் சாப்பிட்டு சோபாவில் சாய்ந்து கண் அயர்ந்த நேரம் காலிங் பெல் அடிக்கும் சத்தம் கேட்டு விழித்தேன். கதவை திறந்தபோது வாசலில் கார் ஒன்று நின்றிருந்தது. பட்டு வேட்டி, சட்டை, பட்டு அங்கவஸ்திரம், நெற்றியில் சந்தனம், குங்குமப் பொட்டு சகிதம் ஒரு வயதான முதியவரும் ஜீன்ஸ் டிஷர்ட் அணிந்த ஒரு இளைஞன் ஒருவனும் நின்றிருந்தனர். யாருங்க, என்ன வேணும் என்றேன். சார் வணக்கம், அக்ரியில் வேலை பார்த்த ராகவன் வீடு இதுதாங்களா என்றார் அந்த முதியவர். ஆமாம், நான் தான் ராகவன், நீங்கள் யாரு என்றேன். உள்ளே போய் பேசலாமா என்றார் அந்த முதியவர். ஓ சாரி, உள்ளே வாங்க என்று அவர்களை வீட்டிற்குள் அழைத்துச் சென்று சோபாவில் உட்காரச் சொன்னேன். சார், என் பேர் மாணிக்கம், நான் வேலன் பதிப்பகத்தோட உரிமையாளர் என்றார் அந்த முதியவர். அடடே, உங்களை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேனே, ஆனால் பார்த்ததில்லை, அதான் வெளியிலேயே நிற்க வச்சு பேசிட்டேன், சாரி சார் என்று உண்மையிலேயே நான் வருந்தினேன். பரவாயில்லைங்க, அது கிடக்கட்டும் விடுங்க. உங்களுக்கு உங்கள் நண்பர் பரமேஸ்வரன் ஒரு கடிதம் கொடுத்திருக்காரு, அதை கொடுத்துட்டு போலான்னு தான் நான் வந்தேன் என்று 2 கவர்களை என்னிடம் கொடுத்தார் அந்த மாணிக்கம். பரமேஸ்வரனா? பரமு செத்து போய் 2 மாதம் ஆயிடுச்சே, உங்ககிட்ட எப்படி கடிதம் என்று குழம்பினேன். அவரோ 3 மாதத்துக்கு முன்னாடி என்கிட்ட இந்த கவரை கொடுத்து, மாணிக்கம் சார், இந்த கவருக்குள்ள என் நண்பன் ராகவனுக்கு ஒரு கடிதம் வச்சிருக்கேன். உங்கள் பதிப்பகத்திலிருந்து எனக்கு வரவேண்டிய ராயல்டி தொகையை நான் உயிருடன் இருந்தால் என்கிட்ட கொடுங்க. அதுக்குள்ளே எனக்கு ஏதாவது ஆகி நான் இல்லாமல் போனால் அந்த தொகையை இந்த லெட்டரையும் என் நண்பன் வீட்டில் கொண்டு போய் கொடுத்துடுங்க. எனக்காக இந்த உதவியை செய்யுங்கன்னு ரொம்ப வேண்டிக்கிட்டார். அவருடைய தத்துவ புத்தகங்கள், இலக்கிய நாவல்களுக்கான ராயல்டி தொகை தான் இந்த பணம். நீங்களே கடிதத்தை படித்து விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க என்று சொல்லிவிட்டு, இந்த காலத்தில் இப்படி ஒரு நேர்மையான நண்பரை பெற்றிருக்கீங்க, எனக்கு அவர் ஒரு நல்ல நண்பர் தான். அவரோட இழப்பு நம்ம எல்லாத்துக்குமே, ஏன் இந்த இலக்கிய உலகத்துக்கே ஈடு செய்ய முடியாதுதான். சரிங்க ராகவன், நான் வரேன் என்று கிளம்பி சென்று விட்டார். என் மனைவியை கூப்பிட்டு, செத்து போனவர் எழுந்து வந்து பணம் கொடுப்பாரான்னு கேட்டியே, இதோ கொடுத்துட்டான் பாத்தியா என் பரமு, எனக்காக உயிரையும் கொடுப்பாண்டி என்று விம்மியபடியே கடிதத்தை பிரித்து சத்தமாக படித்தேன். என் உயிர் நண்பன் ராகவனுக்கு, நீ இந்த கடிதத்தை படிக்கும்போது அநேகமாக நான் இந்த உலகத்தில் இருக்க மாட்டேன் என நினைக்கிறேன். ஏனென்றால் பல சமயங்களில் என்னுடைய உள்ளுணர்வு சொல்லிய சம்பவங்கள் என் வாழ்வில் நிகழ்ந்துள்ளன. இப்போதும் என் உள்ளுணர்வு சொல்லியதால் தான் இந்த கடிதத்தை நான் எழுதுகிறேன். எந்த அத்தாட்சியும் இல்லாமல் அவசரத்திற்கு பணம் கொடுத்து உதவினாய். அந்த நன்றியை நான் காப்பாற்ற வேண்டாமா? மாணிக்கம் என் இனிய நண்பர், அவர் உன்னை சந்திப்பார் என்று என்றும் உன்னுடைய பரமு என்று அதில் எழுதியிருந்தது. நண்பனின் கையெழுத்தை பார்த்து கண்கள் கலங்க அடுத்த கவரை பிரித்தார். அதில் கேஷாக 2 லட்சமும் மேற்கொண்டு 25,000 ரூபாயும் இருந்தது. பாத்தியா எவ்வளவு திட்டினை பாரு, வட்டியோட நம்ம பணத்தை திருப்பி கொடுத்துட்டான். இப்போ என்ன சொல்ற என்றேன் என் மனைவியை பார்த்து. அரிசியை கொட்டினால் அள்ளிடலாம், வார்த்தையை கொட்டினால் அள்ள முடியுமா என்று அழுதபடியே கவரை அவளிடம் கொடுத்தேன். என்னை மன்னிச்சிடுங்க, அவர் தெய்வம், நான் சாதாரண மனுஷி, அதான் கண்டபடி பேசிட்டேன் என்று அழுதபடியே பரமுவிடம் மானசீகமாக மன்னிப்பு கேட்டாள் என்னுடைய மனைவி. ராகவன், பரமேஸ்வரன் இவர்களுடைய நட்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுக்கும் இதே மாதிரி நண்பர்கள் இருக்காங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளையும் வீடியோக்களையும் ஃபேஸ்புக்கில் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா அந்த பேஜை வந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.